நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்பிரிச்சுவல் ஹீலர் சந்திரசேகர். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஒரு அற்புதமான பதிவு, பணம் சம்பந்தப்பட்ட பதிவு. அதாவது எல்லாருக்குமே பண நெருக்கடிகள் ஏதோ ஒரு காலகட்டத்தில் வரும். அதுவும் இன்றைய காலகட்டத்துக்கு நிறைய பேருக்கு, நம்மள நிறைய பேருக்கு வந்து பண நெருக்கடி காலங்கள் வந்து தேவைப்படும். ஏதோ ஒரு அவசர உதவி, புரட்ட முடியாத பணம் புரட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தாக்கா, அப்போ ரெண்டு வரி, அதாவது ரெண்டு வார்த்தையை வந்து சொன்னால், தொடர்ந்து சொல்லி அதை நமக்குள்ளே இயக்குனால் அதற்கான விடை தெரியுமா? அந்த பண நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சூழல் உருவாகுமான்னா கண்டிப்பாக உருவாகும். அந்த ரெண்டு வார்த்தை வந்து ஃபைண்ட் டிவைன் அப்படின்ற வார்த்தையை திரும்ப திரும்ப நாம் சொல்ல, அல்லது அந்த வார்த்தையை ஒரு வெள்ளை காகிதத்தில் எழுதி தண்ணீர் பாட்டிலில் அல்லது கிளாஸ் டம்ளர், கண்ணாடி டம்ளர் குடிக்கிற தண்ணியில் ஒட்டி வச்சு அதை எனர்ஜைஸ் பண்ணி குடித்தாலும் அது வேலை செய்யும். Find divine, FIND find divine, DIVINE, இந்த ரெண்டே வார்த்தை உங்களுடைய பண நெருக்கடியை சமாளிக்க பிரபஞ்சம் உங்களுக்கு உதவி செய்யும். நம்பிக்கையோட சொல்லுங்கள், நிச்சயமாக அதுக்குண்டான எனர்ஜிக்கு உண்டான விஷயங்கள் நடக்கும். நன்றி.